திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
அதில் சார்ந்த சிவமாமாய் தேவத்தின் மேல் தெய்வமில்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சேத்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றார் துணையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் பன்னிரெண்டாம் திருமுறையாக பெரிய புராணம்.
சேக்கிழாபுரம் சேக்கிழார் பெருமான்
இந்த பெரிய புராணத்தில் சேக்கிழ எம்பெருமான் அருளி செய்த
அருளிச் திருத்தொண்டர் தொகை
தண்டியடிகள் புராணம், முப்பத்தி ஏழு தண்டியடிகள் புராணம். இதை நாம் சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகையாக வரிசைப்படுத்தினதை வச்சு நம்ம சேக்கிழ எம்பெருமான் நம்மளுக்கு சேகரித்து பாடல் வடிவத்தில் கொடுத்ததை நம்ம பார்த்துக்கிட்டு வரோம்.
பெருமான் பெரிய புராணம்.
ஓரளவு பாடல் வடிவத்தில் பார்த்துட்டு மீதியை நம்ம வரலாறு வடிவத்தில் பார்க்குறோம். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு கேட்குறதே நம்மளுக்கு பெருத்த பாக்கியம், புண்ணியம். இதையெல்லாம் கேட்க கேட்க இறையருள் பெருகும். நம்ம வீட்டில் இருக்கிற தரித்திர நிலைகள்லாம் போகும். நம்மளுக்கு நல்ல சூழல்கள் நமக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வரும். இது வரைக்கும் நம்ம கொடுக்கலனாலும் இதையெல்லாம் கேட்ட உடனே நமக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணுன்ற எண்ணம் வரும். இந்த தண்டியடிகள் புராணத்தை கேளுங்க. எப்படி ஒரு அடியாரா இவர் வந்தாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கண்ணு கண் இல்லாத
இது தேவாரம் திருவாசகம் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை நல்ல ஆதரவு கொடுங்க. நல்ல ஆதரவு கொடுத்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆள்
தினந்தோறும் இறை வழிபாடு செய்யுங்க. நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் ஆயிரம் தவறுகள் செய்திருப்போம். அதையெல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணாது மன்னிச்சு எப்போதும் நம்மளை காத்து ரட்சிக்கக்கூடியவன் இறைவன் ஒருவன் தான். அவனை தினந்தோறும் நினைங்க. நினைக்கிறதுக்கு நேரங்காலம் தேவையே இல்லை. பூஜை பண்ணுறதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கணும். நம்ம வேற கோயிலுக்கு போகிறதுக்குன்னா அதுக்கு ஒரு நேரம். நினைக்கிறதுக்கு நேரமே கிடையாது. எந்த நேரத்துலையும் எப்பவும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு வாயில நமச்சிவாயம்னு சொல்லுங்க. என்ன வருதோ அதை சொல்லுங்க. சிவான்னு சொல்லுங்க. சிவான்னா மங்களம்னு அர்த்தம். எல்லாம் சொல்லுங்க. எது வருதோ உங்க வாயில அதை சொல்லுங்க. இல்லை எனக்கு முருகன் தான் வராரு, முருகான்னுங்க. என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ அதை மனமாற மனமுருகி சொல்லுங்க.
இறை வழிபாடை தவிர வேறு ஒன்றும் நம்மளை வந்து காக்க முடியாது. நாம் செய்கிற புண்ணியங்கள் தான் நம்மளை வந்து பாதுகாக்கும்.
கலியுகத்தில்
இட்டாருக்கு இட்ட பலன் தலைமேலன்னுவாங்க. தலை மேலைன்னா தலை மேலே கிடையாது, நாம் செய்கிறதெல்லாம் கொண்டுக்கிட்டு போய் சேர்க்கறது. இப்போ நம்ம இதை தண்டி அடிகளுடைய புராணத்தை பார்ப்போம்.
தொடர்ந்து புராணம்
சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பாடல் வடிவம்.
பன்னிரெண்டாம் திருமுறை
பன்னிரெண்டாம் திருமுறையில் பெரிய புராணம், தண்டியடிகள் புராணம், முப்பத்தி ஏழு தண்டியடிகள்.
தண்டியடிகள்
சொல்ல மறந்துட்டேன், இன்ஸ்டாகிராமில் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே கொடுக்குற ஆதரவை அங்கேயும் கொடுங்க.
கொடுங்க. அது பேர் சொல்லுங்க, ஐடி பேர்
என்னுடைய தொல்லையை பொறுத்துக்குங்க. தேவகி பாலசுப்ரமணியம்ன்ற பேரில் போட்டிருக்கோம். இது வந்து கன்னிகா பாரதின்றது என்னுடைய பேர், என்னுடைய படிப்பு இதுக்கெல்லாம் கொடுத்தது. என்னுடைய பேர் கன்னிகா, என் கணவர் பேர் பாரதி. எங்களுடைய பேர் தான் என்னுடைய சேனலுக்கு. இன்ஸ்டாகிராமில் எங்களுடைய ஜாதக பேர் தேவகி பாலசுப்ரமணியம் அவர் பேர், அதையே தான் வச்சுருக்குறோம். உங்களுடைய ஆதரவை இன்ஸ்டாகிராம்லேயும் கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இருக்கிறவங்க இல்லாதவங்களை பற்றி நம்ம சொல்ல வரல, எனக்கே தெரியாது. நானே தக்கா புக்கான்னு இதுலேயே குழந்தையா இருக்கிறேன். அதில் ஒன்றும் நான் எல்கேஜி கூட போகலை. ஆதரவு கொடுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தண்டி அடிகள் திரு ஆரூர் பிறக்கும் பெருமை தவம் உடையார். அண்டவாணர் மறைபாட ஆடும் செம்பொற்கழல் மனத்து கொண்ட கருத்தின் அகம் நோக்கும் குறிப்பே அன்றி புற நோக்கும் கண்ட உணர்வு துறந்தார் போல் பிறந்த பொழுதே கண்காணார்.
பிறந்த பொழுதே கண் காணார்.
காணும் கண்ணால் காண்பது மெய்த்தொண்டே ஆன கருத்து உடையார். பேணும் செல்வ திருவாரூர் பெருமான் அடிகள் திருவடி பூணும் அன்பினால் பரவி போற்றும் நிலைமை புரிந்து அமரர் சேனும் அரிய அரிய திருத்தொண்டில் செறிய சிறந்து உள்ளார்.
ஏழு பரவி போற்றும் இவை புரிந்து அமரர் அரிய அரிய திருத்தொண்டில் பெரிய சிறந்தார்.
பூவார் சடில திருமுடியார் மகிழ்ந்த செல்வ பூங்கோயில் தேவாசிரியன் முன் இறைஞ்சி வலம் செய்வாராய் செம்மை புரி நாவல் இன் இன்பமுறும் காதல் நமச்சிவாய நற்பதமே ஓவ அன்பில் எடுத்து ஓதி ஒரு நாள் ஒரு நாள் போல வரும் நாளில் செங்கன் விடையார் திருக்கோயில் குடப்பால் தீர்த்த குளத்தின் பாங்கு எங்கும் அமணர் பாழிகளாய் இடத்தால் குறைபாடு எய்துதலால் அங்கு அந்நிலைமைதனை தண்டி அடிகள் அறிந்தே ஆதரவால் இங்கு நான் இக்குளம் பெருக கள்ள வேண் பெருக கள்ள வேண்டும் என்று எழுந்தார்.
திருமுடிய செல்வ தேவாசிரியர் முன் பலமுலம் கோவை செம்மைபுரி இன்புறும் காதல் அதுவே அன்பில் எடுத்து ஓதி ஒரு நாள் போலவே வரும் நாள் தன் நிலைமையை அறிந்து ஆதரவால் இங்கு நான் இக்குளம் பெருக கள்ள வேண்டும் என்று எழுந்தார்.
குழிவாய் அதனில் குறி நட்டு கட்டும் கயிறு குளக்கரையில் இழிவாய் புறத்து நடும் தறியோடு இசைய கட்டி இடை தடவி வழியால் வந்து மண் கள்ளி எடுத்து மறித்தும் தடவி போய் ஒழியா முயற்சியால் உய்தார்.
அதனில் குறிநட்டு கட்டும் கயிறு குளக்கரையில் இழிவாய் புறநடுத்தரியோடு இசையை கட்டி இடையை தடவி வழியால் வந்து மண் அள்ளி போய் ஒழியா முயற்சியால் உய்ந்தார்.
ஓதும் எழுந்தஞ்சுடன் உய்ப்பார்.
ஓதும் எழுந்தச்சுடன் உய்ப்பார்.
நன்னி நாளும் நல் தொண்டர் நயந்த விருப்பால் மிகப் பெருகி அண்ணல் தீர்க்கும் குளம் கள்ளக்கண்டு அமணர் பொறார் ஆகி எண்ணி தண்டியடிகள் பால் எய்தி முன்னின்று இயம்புவார் மண்ணை கல்லில் பிராணி படும் வருத்த வேண்டாம் என்று உரைத்தார்.
நன்னி நாளும் நல்தொண்டர் நயந்த விருப்பால் மிகப் பெருகி அண்ணல் தீர்த்த குளம் கள்ளக் கண்டு அமரர் ஆகி எண்ணி தண்டி அடிகள் பால் எய்தி முன்னின்று இயம்புவார். மண்ணை கல்லில் பணிபடும் வருத்த வேண்டாம் வருத்த வேண்டாம்
மாசு சேர்ந்த முடை உடலார் மாற்றம் கேட்டு மறு மாற்றம் தேசு பெருகும் திருத்தொண்டர்
சேர்ந்த முடை மாற்றம் தேசு பெருகு திருத்தொண்டர் செப்புகின்றார்.
திருத்தொண்டர் செப்புகின்றார்.
என்றார்.
திரு திருவிழிகால் பூசு நீரும் சாந்தம் என புனைந்து பிரானுக்கு ஆன ஆசிலா நல்லறம் ஆவது அறி அறிய வருமோ உமக்கு என்றார்.
சாந்தம் என புனைந்த பிரானுக்கு அணி நல்லறம் அறிய வருமோ உமக்கு என்றார்.
அந்தமிலா அறிவுடையார் உரைப்பக் கேட்டு அறிவிலார்
அறிவுடையார் கேட்ட அறிவிலார் சித்து சிந்தி சிந்தி
சிந்தித்து சிந்தித்து இந்த அறம் கேளாய் செவியும் இழந்தாயோ என்ன மந்த உணர்வும் விழிக்குருடும் விழிக்குருடும் கேளாச் செவியும் மற்ற உமக்கு இந்த உலகத்து உள்ளன என்று அன்பர் பின்னும் இயம்புவார்.
அறிவுடையார் உள்ளன என்று அன்பர் பின்னும் இயம்புவார்.
வில்லால் எயில் மூன்று எரித்த பிரான் விரையார் கமலச் சேவடிகள் அல்லால் வேறு காணேன் யான் அது நீர் அறிதற்கார்
இல்லால் ஏழு மூன்று இடம் அல்லால் வேறு காணேன் யான் அதுநீர் இதற்கார் என்பார்.
என்பார். நில்லா நிலையீர் உணர்வு இன்றி நும் கண் குருடாய் என் கண்
நில்லா நிலையீர் உணர்வு இன்றி உடாய் என் கண் உலகம்
உலகு எல்லாம் காண்பான் யான் கண்டால் என் செய்வீர் என்று எடுத்து உரைத்தார்.
என்றால் என் செய்வீர் என்று எடுத்து உரைத்தார்.
அருகர் அது கேட்டு உன் தெய்வத்து அருளால் கண் பெற்றாயேல் பெருகும் இவ்வூரில் நாங்கள் பின்னை இருக்கில்லோம் என்று கருகு முருட்டு கைகளால் கொட்டை வாங்கி கருத்தின் வழி தருகை கயிறும் தறியும் உடன் பறித்தார்.
அதை கேட்டு உன் கண் நீ பெற்றாயில் பெருகும் ஊரில் நாங்கள் பிணை பின்னை இருக்கிறோம் என்று கருகமுட்டு கைகளால் கோட்டை வாங்கி கருத்தின் வழி கயிறு தறியும் உடன் பறித்தார்.
தங்கள் தலை பறித்தார்.
தங்கள் தலையை பறித்தார்.
வெய்ய தொழிலார் செய்கையின் மேல் வெகுண்டு தண்டி அடிகள்தாம் மைகொள் கண்டார் பூங்குயில் மணிவாயிலின் முன் வந்து இறைஞ்சி ஐயனே, இன்று அமணர்கள்தாம் என்னை அவமானம் செய்ய நைவது ஆனேன், இது தீர நல்கும் அடியேற்கு என விழுந்தார்.
தண்டியடிகள் தாம் கண்டார் பூங்கோயில் மணிவாயிலின் முன் வந்து இறைஞ்சி ஐயனே என்று அமணர்கள் தாம் என்னை அவமானம் செய்ய நைவது ஆனேன் நல்கு அடியேற்கு என விழுந்தார்.
பழுது தீர்ப்பார் திருத்தொண்டர் பரவி விண்ணப்பம் செய்து தொழுது போந்து மடம் புகுந்து தூய பணி செய்ய பெறாது அழுது கல்குள் அவர் துயில கனவில் அகில லோகங்கள் முழுதும் அளித்த முதல்வனார் முன் நின்று அருளிச் செய்கிறார் செய்கின்றார்.
பழுது தீர்ப்பார் திருத்தொண்டர் செய்து போந்து படம் புகுந்து பணி செய்ய பெறாது அழுது கங்குல் அவர் முன்னின்று அருளிச் செய்கிறார்.
நெஞ்சில் மருவும் கவலையினை ஒழி நீ நின் கண் விழித்து அந்த வஞ்ச அமணர் தம் கண்கள் மறையுமாறு காண்கின்றாய், அஞ்ச வேண்டா என்று அருளி அவர்பால் நீங்கி அவ்விரவே துஞ்சும் இருளில் அரசன் பால் தோன்றி கனவில் அருள் புரிவார்.
நெஞ்சில் மருவும் கவலையினை ஒழிநீ அந்த தம் கண்கள் மறையுமாறு காண்கின்றாய் அஞ்ச வேண்டா என்று அருளி அவர்பால் நீங்கி அவ்விரவே துஞ்சும் இருளில் அரசன் பால் தோன்றி கனவில் அருள் புரிவார்.
தண்டி நமக்கு குளம் கள்ள கண்ட அமணர் கரியராய் மீண்டு செய்து பணி விலக்க வெகுண்டான்.
நமக்கு குளம் கள்ள அமணர் மீண்டு செய்து விளக்க வெகுண்டான். அவன்பால் நீ மேவி கொண்ட குறிப்பால் அவன் கருத்தை முடிப்பாய் என்று அருளித் தொண்டர் இடுக்கண் இங்கு எழுந்தருளினார்.
அவன்பால் நீ மேவி கொண்ட குறிப்பால் அவன் கருத்தை முடிப்பாய் என்று கொள அருளி தொண்டர் இடுக்கண் நீங்க எழுந்தருளினார். அத்தொழில் ஒப்பா ஒப்பார்.
அத்தொழில் உவப்பர்.
வேந்தன் அது கண்டு அப்பொழுது விழித்து மெய்யின் மயிர் மு முகிழ்ப்ப பூந்தன் கொன்றை வெய்தவரை போற்றி புலரத் தொண்டர்பால் சார்ந்து புகுந்து படிவிளம் விளம்பத்தம் பிரானார் அருள் நினைந்தே ஏய்ந்த மன்னன் கேட்ப இது புகுந்த வண்ணம் இயம்புவார்.
கண்டு அப்பொழுது விழித்து மெய் மெய்மயிர் முழுகிப்பே பூந்தண் கொன்றை வரை போற்றி புலரத் தொண்டர்பால் சார்ந்து புகுந்த படித்தம் பிரானார் அருள் நினைத்தே மன்னன் கேட்ப அது புகுந்த வண்ணம் இயம்புவார். மன்னா
மன்னா கேள் யான் மழுவிட யார் மகிழும் தீர்த்த குளம் கள்ள துண்ணும் அமணரங்கு அணைந்து ஈது அறம் அன்று என்று பல சொல்லி பின்னும் கயிறு தடவுதற் யான் பிணித்த தறிகள் அவை வாங்கி என்னை வழி செய்து யான் கல்லும் கொட்டை பறித்தாரென்று இயம்பி
கயிறு தடவுதற்கு யான் பிணித்தறிகள் வாங்கி யான் கல்லும் கட்டை படைத்தார் அந்தன்
அந்தனான உனக்கு அறிவுமில்லை என்றார் யான்.
உனக்கு அறி
அதனுக்கே எந்தை பெருமான் அருளால் யான் விழிக்கில் என் செய்வீர் என்ன இந்த ஊரில் இருக்கிலோம் என்று ஓட்டினார்.
பெருமான் யான் என்ன ஊரில் இருக்கிறோம் என்று
இது மேல் வந்தவாறு கண்டு இந்த வழக்கை முடிப்பதென மொழிந்தார்.
மேல் வந்தார் முடிப்பதென மொழிந்தார்.
அருகர் தம்மை அரசனும் அங்கு அழைத்து கேட்க அதற்கு இசைந்தார். மருவும் தொண்டர் முன் போக மன்னன் பின் போய் மலர்வாவி அருகி நின்று விரல் தண்டி அடிகள் தம்மை முகம் நோக்கி பெருகும் தவத்தீர் கண்ணருளால் பெருமா காட்டும் என பெரியோர். ஏய்ந்த அடிமை சிவனுக்கு யான் என்னில் இன்று என் கண் பெற்று வேந்தன் எதிரே திருவாரூர் விரவும் சமணர் கண் இழப்பார். ஆய்ந்த பொருளும் சிவபதமே ஆவது என்றே அஞ்செழுத்தை வாய்ந்த தொண்டர் எடுத்து ஓதி மணிநீர் வாவி மூழ்கினார். தொழுது புனல் மேல் எழும் தொண்டர் தூய மலர் கண் பெற்றெழுந்தார். பொழுது தெரியா வகை இமையோர் பொழிந்தார் செழும் தன் பூமாரி. இழுதை அமணர் விழித்தே கண் இழந்து தடுமாற கண்டு பழுது செய்த அமன் கெட்டது என்று மன்னன் பகர்கின்றான். தண்டியடிகள் தம்முடனே ஓட்டி கெட்ட சமன் குண்டர் அண்டர் போற்றும் திருவாரூர் நின்றும் அகன்று போய் கழிய கண்ட அமணர் தமை எங்கும் காணா வண்ணம் துறக்க என மண்டி வயவர் சாடுதலும் கண்கள் காணார் மனம் கலங்கி குழியில் விழுவார் நிலை தளர்வார் கோலும் இல்லை என உரைப்பார். வழி ஈது என்று தூறு அடைவார் மாண்டோம் என்பார். மதிகெட்டி அழியும் பொருளை வட்டித்து இங்கு கழிந்தோம் என்பார். அரசனுக்கு பழி ஈது ஆமோ என்று உரைப்பார். பாய்கள் இழப்பார் பரிதலையார் பீலி தடவி காணாது பெயர்வார் நின்று பேது பேதுருவார். காலினோடு கை முறிய கல் மேல் இடறி வீழ்வார்கள். சால நெருங்கி எதிரே எதிரே தம்மில் தாமே முட்டி விடுவார். மாலும் மனமும் அழிந்து ஓடி வழிகள் அழியார் மயங்குவார். அன்ன வண்ணம் ஆரூரில் அமணர் கலக்கம் கண்டவர் தாம் சொன்ன வண்ணமே அவரை ஓட தொடர்ந்து துறந்து அதன் பின் பண்ணும் பாழி பள்ளிகளும் பறித்து குளம் சூழ் கரைப்ப மன்னவனும் மனம் மகிழ்ந்து வந்து தொண்டர அடிபணிந்தான். மன்னன் வணங்கி போயின பின் மாலும் அயனும் அறியாத பொன்னங்கழல்கள் போற்றி இசைத்து புரிந்த பணியும் குறை முடித்தே உண்ணும் மனத்தால் அஞ்சு எழுத்தும் ஓதி வழுவாது ஒழுகியே மின்னும் சடைகள் அடிநீழல் மிக்க சிறப்பின் மேவினார்.
மிக்க
கண்ணின் மணிகள் அவை இன்றி கயிறு தடவி குளம் தொட்ட எண்ணில் பெருமை திருத்தொண்டர் பதம் இறைஞ்சி இடர் நீங்கி விண்ணில் வாழ்வார் தாம் வேண்ட புறங்கள் வை வெகுண்டார். வேற்காட்டூர் உன்னிலாவும் புகழ் தொண்டர் மூர்க்கர் செய்கை உரைக்கின்றதாம்.
உரைக்கின்றாராம்.
பாடல் வடிவத்தில் சேக்கிழார் அருளிய தண்டி அடிகள் புராணத்தை பார்த்தோம்.
எம்பெருமான் தண்டியடிகள் புராணம்
இப்போ நம்ம வரலாறு வடிவத்தில் பார்ப்போம்,
உரைநடையிலே
கதை வடிவமாக பார்ப்போம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். இதுக்கு அடுத்து வரப்போகிறவர் மூர்க்க நாயனார். நம்ம சேக்கிழ எம்பெருமான் பாடல் வடிவத்தில் கொடுத்ததை இப்போ நம்ம புரிகிற மாதிரி கதை வடிவத்தில் பார்ப்போம். இதெல்லாம் படிக்கிறதே உங்களுக்கு பெரும் பாக்கியம், படிக்கிறதும் கேட்கறதும். இப்போ இவர் என்ன செய்தாருன்னு பாருங்க. ஒன்றும் செய்யலை. பிறக்க சொல்லவே திருவாரூர் திருத்தலத்தில் தண்டி அடிகள் திரு அவதாரம் செய்தார். அவர் பிறந்த போதே அவருக்கு பார்வை இல்லை, ஊனக்கண் இல்லை, ஆனால் ஞானக்கண் இருந்தது. அதனால் இறைவரை அக்கண்களால் கண்டு களித்தார். அவருக்கு பிறக்கும்போதே கண் பார்வை இல்லை. அவர் அப்படி இருந்தாலும் அதை ஒரு பெருசாக எண்ணாமல் போய் சாமி கும்பிட போகும்போதெல்லாம் ஜனங்க இப்படி சொல்கிறாங்க இல்லையாப்பா, மாலை அழகும், அவர் இருக்கிற அழகும் அப்படின்னு சா சாமியை வர்ணிக்கிறாங்க இல்லையா, சிவபெருமானை வர்ணிக்கிறத கேட்டு கேட்டு ஓ இப்படி இருக்கிறாரா, அவருடைய மனக்கண்ணில் அப்படியே அவரை உருவகப்படுத்தி வச்சிருக்கிறார்.
அதை வச்சு
அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் தினம் ஒரு நாள் தவறாமல் அந்த தேவாசிரிய மண்டபத்தை சுற்றிட்டு வந்து நமச்சிவாயம் நமச்சிவாயம்னு சொல்லிக்கினே அவர் வழிபாடு பண்ணுவார்.
டெய்லி தேவாசிர மண்டபத்தை சுற்றி வணங்குவார். ஏன்னா அங்கே தானே உக்காந்துருந்தாங்க அடியார்லாம்.
அப்படி பண்ணிக்கின்னு வரும்போது அவருக்கு தினம் போய் சாமி கும்பிட்டு வரும்போது இந்த குளத்துல சேராக இருக்குது, தண்ணி இல்லை. அவர் தினம் போய் நீராடுறார் இல்லையா, தண்ணி இல்லை. அப்போ நம்ம இந்த குளத்தை தூர்வாரினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு தெரியாத மனுஷன் எப்படி பாருங்க யோசிச்சிருக்காரு.
முடிவு பண்ணார்.
இந்த குளம் இவ்வளோ பெரிய குளம் இந்த சமணர்கள் அடைச்சி அடைச்சி கட்டிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு நம்ம இந்த குளத்தை நம்மளால் முடிஞ்ச வரையும் தூர்வாருவோம்னு சொல்லிட்டு
பள்ளிகள்லாம் கட்டி தோத்துட்டார்.
போட்டலாம்.
யோசிச்ச யோசித்து வேலை செய்கிறார் பாருங்க. நடு ஆழத்தில் போய் ஒரு கொம்பை நட்டு நல்லா வெயிட்டாக நட்டுட்டு அங்கேருந்து கயிறு கட்டி படிக்கட்டுக்கு மேலே போகிற வரையும் அந்த கயிறை எடுத்துக்கின்னு போய் கரையில் நட்டு பாண்டி எடுத்து நம்ம தலை மேலே வாரிக்கின்னு வரணும் இல்லையா, அந்த மண்வெட்டியும் அந்த இரும்பு கூடையும் எடுத்துக்கின்னு இவர் போய் சேரை அள்ளுறது, அந்த கயிறை பிடிச்சிக்கினே மேலே ஏறுறது, அதை கரையில் கொட்டிட்டு இப்படியே போகிறது.
போய் ஒரு பெரிய கொம்பு நட்டுட்டாரு. கயிறு கட்டி கரையில் ரெண்டுத்துக்கும் கயிறு கட்டிட்டாரு. அந்த மண்வெட்டி ஏறது கீழே கொட்டி
இந்த மாதிரி இவர் மண் வாடுறது இந்த சமணர்கள் பார்த்துட்டு பொறாம ஒரு பக்கம், கண்ணு தெரியாது இருந்தாலும் இவன் என்ன வேலை செய்கிறான் பாரு, நாம தான் அந்த கொ குளத்தை சுற்றி சுற்றி நம்ம எல்லாம் இதெல்லாம் மாளிகைலாம் கட்டிட்டோம், அதனால் இவன் இவன் இந்த மாதிரி வேலை பண்ணுறானே, இதை பார்த்துட்டு யாருன்னா தூர் வாரிட்டாங்கன்னா நம்மளோட இதுவெல்லாம் போயிடுமே அப்படின்ற ஒரு பொறாமையில் அவனை வந்து எல்லாம் கேலி பண்ணுறாங்க.
வந்துச்சு. பள்ளிக்கடையெல்லாம் பள்ளிக்கூடம்லாம் கட்டினாரு. காலி பண்ண கிண்டல் பண்ணுறாங்க.
இந்த இந்த கேலி பண்ணும்போது அவருக்கு மனசு ரொம்ப வேதனைப்படுது. ஏ பத்தியா, உனக்கு என்ன நீ இந்த வேலை செஞ்சாலும் உனக்கு ஒன்றும் கண்ணு வரப்போகிறதில்ல, உன்னை வேலை மட்டும்தான் வாங்குவார் உங்கள் சிவபெருமான், கண்ணு கொடுக்க மாட்டார், உனக்கு எதுக்குடா இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் இருக்கிற கூடையெல்லாம் பிடுங்கி போட்டு அப்படின்னுட்டு அவர் இவங்க சொல்கிறத காதில் வாங்காத வேலை செய்வே கேலி பண்ணிட்டு அதெல்லாம் பிடுங்கி கடாசுறாங்க.
கண்ணே இல்லை, உங்க தெய்வம் உங்கள் தெய்வம் செய்துக்கினே இருந்தார். அப்போ காதுங்க போச்சுடா அவனுக்கு. நான் சொல்கிறத கேட்க மாட்டான்.
அப்போ அவர் ரொம்ப மன வருத்தப்பட்டு, என்னடா நினச்சின்னுக்கிறீங்க, என் சிவபெருமான் நினச்சாருன்னா எனக்கு கண்ணு கொடுப்பாருடா, நீங்கள்லாம் பார்க்க தாண்டா போகிறீங்க, எனக்கு கண்ணு வரும் அப்படின்றார், உங்கள் கண்ணு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக சொல்லிடுறார்.
வரும் உங்கள் கண்ணு போயிடுடா வந்து சொல்லிடுறேன்.
இதை அவர் அந்த கோபம் தணிஞ்ச உடனே யோசித்து பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப மனசில் பயம் வந்துடுது. இறைவன் மேலே பக்தி வந்து அழுகுறாரு. சிவபெருமானே, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், எனக்கு அந்த கோபத்தில் அவங்க பண்ண கேலியில எனக்கு என்னான்னு புரியல அன்ட்டு வந்து கோயிலில் வந்து விழுந்து அழுகுறாரு. என் கண்ணு போய் அவங்க என் கண்ணு வந்து அவங்க கண்ணு போயிடணும்னு நான் சொல்லிட்டேன், நீ எப்படி பண்ணுவேன்னு எனக்கு தெரியல, ஆனால் அவங்க வந்து உன்னை இழிவாக நினைப்பாங்க, ஆகையினால எனக்கு கண்ணு கொடுத்துருப்பா, நான் அவங்க எதிரில் சொல்லிட்டேன், எனக்கு கண்ணு வேணாம், நான் உன் கூட இருந்து வாழறேன், எனக்கு தெரியுது எல்லாமே, ஆனால் நான் அவங்க பண்ண அவமானத்தினால நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன், என் இறைவன் வருவார் எனக்கு கண்ணு கொடுப்பாருன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுட்டு போய் தூ தூங்குறார்.
பண்ணி தெரியாது சாபம் அப்படியே மயங்கி விழுந்துடுறாரு.
மயங்கி வந்து வீட்டுக்கு போய் படுத்து தூங்கிடுறார்.
கனவுல வர்றாரு.
தூங்கிட்ட உடனே இவர் வந்து சொல்கிறார், அருமையாக கனவுல வந்து
மண்டன் உனக்கு கண்ணு கொடுக்குறேன், வருந்த வேண்டாம்.
அது சொல்லி அழுகுறார். ஐயனே, இன்று சமணர் என்னை அவமானம் செய்தனர், அதனால் நான் துன்புற்றேன், இத்துன்பம் தீர தொண்டனுக்கு திருவருள் செய்வீராக என்று கூறி பெருமான் திருவடியில் விழுந்தார்.
அப்போ அவர் வந்து கனவுல வந்து சொல்கிறார், தண்டி அடிகளுடைய கனவுல வந்து சொல்கிறார், உன் உள்ளத்தை வருத்தும் துயரத்தை ஒழிப்பாயாக. அதாவது உன் கண்கள் ஒளி பெறும், சமணர்கள் கண்கள் அவியும், அதனை நீ காண்பாய், நீ அஞ்ச வேண்டாம் என்று கூறி அருளி அப்போது அரசன் கனவிலும் தோன்றினார்.
அவங்க கண்ணு
தண்டி நமக்காக குளம் தோண்டினான், அவனை சமணர் தம் வலிமையால் தடுத்து விட்டனர்.
சொல்லிக்கிறான்.
தண்டி கோபத்தில் உள்ளான், அவனிடம் நீ சென்று அவனது கருத்தை நிறைவேற்றுவாயாக அப்படின்னுட்டு சமணர் இவருடைய தண்டி அடிகளுடைய கனவுலையும் வந்து சொல்கிறாரு, அரசர் கனவுலையும் போய் சொல்கிறார்.
குளம் குடிக்கிறாங்க. ராஜா கனவுல
அவன் ஒண்டியா குளம் வெட்டுறான், அவனால் முடியாது, அவனுடைய விருப்பத்தை நீ நிறைவேற்று, உடனே நீ ஆள் ஏற்பாடு பண்ணி நிறைய அந்த சீர்திருத்தம் பண்ணு அப்படின்னுட்டு சொல்கிறாரு.
பால் பேசுகிறாங்க.
அப்போ மறுநாள் சிவபெருமான் இவனை சொ தண்டி அடியை சொல்கிறார், நீங்கள் போய் குளத்துல மூழ்கி எழுந்துருங்க, உங்களுடைய கண் பார்வை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அப்போ
ராஜா வர்றாரு.
ராஜா வந்துடுறார், குளத்தாண்ட வந்து நிற்கிறாரு. சமணர்கள்லாம் ஓடியாராங்க, என்னடா உனக்கு இன்னைக்கு கண்ணு வரும்னு சொன்னியே, வருமா அப்படின்னுட்டு சொன்ன உடனே இவர் போய் குளத்துல முழுவி எழுந்த உடனே அப்படியே ஊர் உலகத்தை எல்லாம் திருவாரூரையும் அரசரையும் பார்க்குறாரு, சந்தோஷப்படுறாரு, எனக்கு கண்ணு வந்துடுச்சு அப்படின்னு சொன்ன அந்த மறு நிமிஷம் அவங்களுக்கு எல்லாருக்கும் கண்ணு போயிடுச்சு.
இல்லை குடிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு எல்லாம் கண்ணு கண்ணு போயிடுச்சு. இங்கே வச்சுன்னு போகிறோம்
கண்ணு போயிட்டு அவங்க சொல்லிட்டாங்க இல்லையா, உனக்கு கண்ணு வந்துச்சுன்னா நாங்கள் இந்த ஊரை விட்டே போயிடுவோண்டா அப்படின்னுட்டு சபதம் பண்ணுவாங்க.
போய் சபதம்
அவ்வளோதான். கண்ணு வந்த உடனே ஓடுறாங்க, துணியை காணோம் துட்டை காணோம்னு விழுந்து அடிச்சுக்கின்னு ஓடுறாங்க.
சில பேர் அந்த குழியிலே விழுந்து செத்துறாங்க.
அந்த கண்ணு தெரியல இல்லையா, திடீர்னு கண்ணு தெரியாத போயிட்ட உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கேயும் அங்கேயும் பதறி ஓடி ஊன்றதுக்கு ஒரு கொம்பு கூட இல்லாமல் குண்டும் குழியிலையும் விழுந்து சில பேர் மறிக்கிறாங்க, சில பேர் அப்படி இப்படியுமா ஓடி கை கால் உடஞ்சி எப்படி எப்படியோ சின்ன பின்ன ஆகுறாங்க.
நம்ம தெய்வம் இது பண்ணிச்சுன்னா
இதை
இல்லை அப்பயே ராஜா ஆளை வச்சு தெத்திடுறாரு.
இப்போ இந்த வரலாறுல என்ன பார்த்தீங்க?
வழக்கு
ஒன்றும் செய்யலை. மன விருப்பத்தோடு எனக்கு கண்ணு போயிடுச்சுன்னு அவர் ஒன்றும் கவலைப்படலை.
கவலையே
இந்த மாதிரி அடுத்தவங்களுடைய கேலிக்கு ஆளாயிட்டமேன்னு மனம் வருந்தின உடனே சிவபெருமான் நம்மளுக்காக தொண்டு செய்கிற அவனுக்கு ஒரு இழுக்கு வரலாமா, சிவபெருமானுக்காக நாம் ஒரு அடி எடுத்து வச்சோம்னா அவர் நமக்காக நூறு அடி எடுத்து வைப்பாருன்றது பாருங்க. அவருடைய மன வருத்தத்தை தீக்கிறதுக்கு அவர் கண்ணை கொடுத்து அவருடைய வேலையை நல்லா சரிவர செய்து முடிக்கணும்னு ஆலயம் நியமித்து ராஜாவை வர வச்சு அவருக்கு எல்லா இதுவும் நடத்தி மேலே மலர் மாதிரி பொழிஞ்சு சிவபெருமானுடைய திருவருள் அவருக்கு பரிபூர்ணமாக கிடச்சி வாழ்ந்து போய் சேர்ந்தார்.
ஆஞ்சநேயர் வச்சு பொழுது எல்லாரும் போய் அடைந்தார்.
இந்த மாதிரி தண்டி அடிகளுடைய வரலாறு இதை கேட்ட அனைவருக்கும் இதுகாலம் நம்மளுடைய அகம் இருளாக கடந்தது.
தண்டியடிகள் நாயனார் கடந்தது.
அங்கே ஒளி பெறணும். கண் இருந்தும் நம்ம குருடாக இருந்தோம். நம்மளுடைய கண்ணொளி நல்ல பரிசுத்தமாக ஆகணும். நம்மளுக்கு கண்ணு தெரிஞ்சும் எதிரில் வர்றவங்களுக்கு கூட நம்மளுடைய கர்வத்தினால தெரியாது. அந்த கர்வம்லாம் இருக்கக்கூடாது. தெய்வ வழிபாடு முக்கியம். தெய்வ வழிபாட்டை செய்யுங்க. இறைவனுடைய திருவருளை பெறுங்க. நாம் வாரி வழங்கணும்னு அவர் எதிர்பார்க்கல. ஒரு சின்ன செய்கையை கூட மனம் உவந்து செய்யணும்.
சரி
இறைவன் நமக்காக ஓடி வந்து நம்மளுக்கு துணை செய்வார். சேக்கிழார் அருளி செய்த தண்டி அடிகள் புராணம் நிறைவுற்றது.
செய்த தண்டி அடிகள் புராணம்
வரலாறாகவும் பாடலாகவும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இதை கேட்டு அனைவரும் பயனடையணும்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
திருச்சிற்றம்பலம் சொல்கிறார் பார், கேளுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இதையெல்லாம் நீங்கள் செய்யணும் எங்களுக்காக. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய.
நல்லதே நடக்கும்.
வணக்கம்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.